இந்த தம்பிக்கு வெளிநாட்டிலிருந்து நிறைய காசு வருகிறது. எரும மாட்டு மூதேசி. திரிந்த பொழுதே சந்தேகம் வந்தது, இதை தொடங்குவார். சரி, ஒரு உளவாளியே நாங்கள் அங்கே அங்கே கூட்டிக் கொண்டு போயிருக்கிறேன்ற ஒரு திருப்தி எனக்கு இப்போ தான் வருது. நீங்கள் கூவுங்கோன்னு சொன்ன உடனே கூவுறதுக்கு நான் குயில் இல்லை. உண்மையிலே அந்த கருத்தை கேட்ட பிறகு நான் இனி வரும் நாட்களில். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் தர்சனாமூர்த்தி pavaneesan. இனி வரும் நாட்களில் நான் அரசியல் ரீதியான எந்த கருத்தையும் அரசியல் காணொளிகளை வந்து நான் போடுறதா இல்லை, போட போகிறதும் இல்லை. ஏன்னு சொன்னால் இரண்டு அண்ணாக்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுடைய கருத்தை பார்க்கும்போது உண்மையிலேயே நான் இனி வரும் நாட்கள் அந்த மாதிரி அரசியல் ரீதியான பதிவுகளை தவிர்த்து கொள்ளணும்ன்றதை புரிஞ்சு கொண்டிருக்கிறேன். அந்த அண்ணாக்கள் எந்த காணொளிக்கு கீழே அந்த கருத்தை போட்டிருக்கிறார்கள் என்றால், நேற்று முன்தினம் ஒரு காணொளி ஒன்று பதிவிட்டிருப்பேன். அதாவது ஈழத்தில் இந்த மாதம் இருபத்தோராம் தேதி ஒன்பதாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அரசு தலைவர் தேர்தல் நடக்குது. அந்த தேர்தல் தொடர்பாக ஒரு கருத்து பதிவிட்டிருந்தேன். அந்த காணொலியை பார்த்தவர்களுக்கு தெரியும். அதில் நான் என்ன சொல்லியிருந்தேன் என்றால், தமிழ் மக்கள் இந்த காணொலியை பார்க்கிறவர்கள் உங்களுடைய மனதில் எந்த கொள்கை ஆழமாக இருக்குதோ அந்த கொள்கை எங்கே இருக்குதோ அங்கே நீங்கள் வாக்களிச்சா உங்களுடைய கொள்கை வெற்றி பெறும். அந்த நேரத்தில் திக்கு திக்கா இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாம் தமிழ் மக்கள் இந்த கொள்கையோடு இருக்கிறார்கள் என்று அந்த கொள்கை அரசியலை செய்கிறதுக்கு தயாராக இருப்பார்கள் என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருந்தேன். பக்கத்தில் இந்த பக்கம் ஒரு ஆள் இருக்கிற, இந்த பக்கம் ஒரு ஆள் இருக்கிறாருன்னா இந்த பக்கம் இருக்கிறவனுடைய மனதில் ஆழமாக எது இருக்குது? அவர் சில வேளைகளில் நாட்டினுடைய பொருளாதாரம் பற்றி யோசிக்கலாம், எதிர்காலத்தில் இந்த நாட்டில் ஒரு அரசு தலைவர் வாரவர் என்னென்ன விடயங்களை செய்யணும்ன்றதை பற்றி இவர் யோசிக்கலாம். பக்கத்தில் இருக்கிறவர் வேறு மாதிரி யோசிக்கலாம், சில வேளைகளில் இனம் உணர்வு சார்ந்து யோசிக்கலாம். நான் என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு தெரியும். அந்த கொள்கை என்னவோ அதுக்கு தான் நான் வாக்களிக்க போகிறேன். நான் வாக்களிக்கிற வேட்பாளரும் இவர் வாக்களிக்கிற வேட்பாளரும் ஒரே ஒரே ஆளாக இருக்கணுமென்று இல்லை, அது அவர் தனக்கு விரும்பினதை வாக்களிக்கிறார். அதுதான் அந்த காணொலியினுடைய நோக்கமாக இருந்தது. நான் அந்த காணொலியை போட்டதுக்கு பிறகு அதுக்கு பிறகு இந்த இரண்டு அண்ணாக்களும் கருத்து போட்டிருக்கிறார்கள். உண்மையிலே அந்த கருத்தை கேட்ட பிறகு நான் இனி வரும் நாட்களில் அரசியல் ரீதியான எந்த கருத்தையுமே சொல்ல போகிறதில்லை. இப்படியான கருத்துக்கள் வரும்போது ஐயோ நாங்கள் தவறு செய்கிறோமோ என்ற ஒரு எண்ணத்துக்கு போவோம். முதல்ல அந்த கருத்தை வாசிக்கிறேன். முதலாவது கருத்து, எரும மாட்டு மூதேசி, யூடியூப் மட்டும் செய், அரசியல் உனக்கு வேண்டாம் என்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்குது. அடுத்தது இன்னொரு அண்ணா ஒரு ஆள், இந்த தம்பிக்கு உலக அரசியலும் தெரியாது, உள்நாட்டு அரசியலும் தெரியாது, இந்திய உளவாளியை கொண்டு திரிந்த பொழுதே சந் யார் இந்திய உளவாளி? ஆ, மதுரை தாத்தாவா?
கொண்டு வளர்ந்து கொண்டு திரிந்து திரிந்த பொழுதே சந்தேகம் வந்தது, இதை தொடங்குவார் என்பது. சரி, இந்த இரண்டு கருத்தையும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். முதலாவது கருத்துக்கு பதில் சொல்கிறதுக்கு முதல் ஒரு விடயம் சொல்கிறேன். நான் நினைக்கிறதை தான் நான் பதிவு செய்வேன். நீங்கள் நினைக்கிறதை என்னால் பதிவு செய்ய முடியாது. என்னுடைய கொள்கையும் இந்த காணொலியை பார்க்குற ஒரு ஐம்பது வீதமானவர்கள் என்று வச்சுக்கொள்வோம், அவர்களுடைய கொள்கையும் ஒத்துப்போகும். அவர்களுக்கு நான் சொன்ன விடயம் புரிஞ்சிருக்கும். நான் சொல்கிற விடயம் உங்களுக்கு புரியலை என்று சொன்னால் நீங்கள் ஒரு வேறு கொள்கையோடு இருக்கிறீங்க, வேறு ஒரு சிந்தனையில் இருக்கிறீங்க, நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. உங்களை திருப்திப்படுத்தணுன்றதுக்காக என்னுடைய கொள்கையை நான் விட்டு கொடுக்க முடியாது. சில பேர் என்னென்னா காணொலியை முழுமையாக பார்க்கறது இல்லை, ஒரு மாதிரி கருத்து போடுறார்கள். நீங்கள் இப்போ கேட்கலாம், இந்த கருத்து போட்ட இப்படியான கருத்து போட்டவர்களை கேட்கலாம், உன்னுடைய காணொலியை நான் முழுமையாக பார்க்கணும். என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்க்கறதுக்கான நேரமோ விருப்பமோ உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் கருத்து போடுறதுல பயன் இல்லை. இப்போ இதேன்னு சொல்கிறேன்னு சொன்னால் என்னுடைய கொள்கை ஏதோ அந்த அடிப்படையில் நான் பதிவு செய்வேன். உங்களுக்கு விரும்பினால் பார்க்கலாம். அடுத்த கருத்து, இந்த தம்பிக்கு உலக அரசியலும் தெரியாது, உள்நாட்டு அரசியலும் தெரியாது. இந்திய உளவாளியை கொண்டு திரிந்த பொழுது சந்தேகம் வந்தது, இதை தொடங்குவார் என்று. ஐயோ, சரி, எங்களுக்கு முன்னுக்கு இருக்கிறவர் எப்படியானவர் என்றதை ஒரு பத்து நாட்களுக்கு பிறகு சில வேளைகளில் நாங்கள் இறக்குற தருவாயில தான் தெரியும், ஐயோ இவர் இப்படியாண்டு. உண்மையை சொல்ல போனால் மதுரை தாத்தா என்னுடைய காணொலியை பார்த்துருக்கிற அந்த பார்த்த காணொலியே அவர் யாழ்ப்பாணத்துக்கு வாரதுக்கு முன்பு யாழ்ப்பாணம் லொச்சென்று தேடி இருக்கிறார். அந்த நேரம் என்னுடைய காணொலி போய் அதுகளை பார்த்ததுக்கு பிறகு திரும்ப என்னோட தொடர்பு கொண்டார். என்னை நம்பி ஒரு ஆள் எடுக்கும்போது நான் அவருக்கான ஒரு அன்பை கொடுத்தேன். அவர் இங்கே வந்து சந்தித்ததுக்கு பிறகு நாங்கள் இருவருமே தாத்தா பேரன் என்ற ஒரு அடிப்படையில் பழகி கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே போட்ட மதுரை தாத்தாவோட பயணம் செய்து போட்ட காணொலிகளை போய் பாருங்கோ, அந்த தாத்தாவை எங்கெங்கெல்லாம் கூட்டிக் கொண்டு போயிருக்கிறேன். சரி, ஒரு உளவாளியே நாங்கள் அங்கே அங்கே கூட்டிக் கொண்டு போயிருக்கிறேன்ற ஒரு திருப்தி எனக்கு இப்போ தான் வருது. எங்கெங்கெல்லாம் போயிருக்கிறேன்ட்டு நீங்கள் கடந்த காணொலியை போய் பாருங்க. இப்போ மதுரை தாத்தா வந்த நேரம் மதுரை தாத்தா வாங்குவோம், நாங்கள் இங்கே இருக்கிற சாப்பாடு கடைக்கு போவோம், மா தாத்தா இப்படி இருக்குது சாப்பாடு அப்படி இப்படி என்று சொல்லி நான் உணவு சார்ந்த விடயத்திலேயே போயிருக்கலாம். ஒரு பொழுதுபோக்கான இடத்த பண்ணை கடற்கரையை கொண்டு போய் காட்டியிருக்கலாம். ஏன் நான் அங்கே போகல? அதை தாண்டி இங்கே வார அந்த தாத்தாவுக்கு வந்து எங்களுடைய நாட்டில் நடந்த, அவரும் ஒரு தமிழர், அந்த அடிப்படையில் அவருக்கு இந்த நாட்டில் நடந்த விடயங்கள் பெரும்பாலானது தெரிஞ்சிருந்தாலும் அந்த சம்பவம் நடந்த இடங்களை கொண்டு போய் காட்டுற நேரம் அவருடைய மனதில் ஒரு இறுக்கமான நிலை வரும். அவர் அந்த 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 அவர் அவர் அவரோட நான் பயணம் செய்யும் போது அந்த தாத்தா வந்து முதல் புரிஞ்சு வச்சிருந்ததும் இப்போ புரிஞ்சு வச்சிருக்கிறதும் வித்தியாசமாக இருக்கலாம். அந்த தாத்தா இப்போ போனதுக்கு பிறகும் என்னோட இதுவரைக்கும் எங்களுடைய நாட்டு அரசியல் தொடர்பாக கதைக்கல. கதைக்கும் போது என்ன மாதிரி சாப்பிட்டீங்களா, நான் என்ன அன்றைக்கு ஒரு சாப்பாடு போட, என்ன கறி இது, என்ன மீன், அந்த மாதிரி தான் எங்களுடைய கதை போய் கொண்டு இருக்குது. அதுக்குள்ளே வந்து உளவாளி என்ற ஒரு விடயத்தை கொண்டு வரீங்க. சரி, எதிர்காலத்தில் அதான் நான் சொன்னேன், எனக்கு பக்கத்தில் இருக்கிறவரை கூட இப்படின்றதை என்னால் ஊகிக்க முடியாது. நான் இறக்கும் தருவாயில கூட அவரை பற்றி தெரிய வரலாம். அப்படி தெரிய வர பட்சத்தில் பார்ப்போம். எனக்கு உலக அரசியல் தெரியாது, அடுத்தது நாட்டு அரசியலும் தெரியாதென்று வச்சுக்கொள்வோம். இந்த நாட்டில் நீங்கள் தெரிஞ்சவர்களாக காட்டுற நீங்கள் இதுவரைக்குமே முன் வந்து இந்த நாட்டில் ஒரு இனப்பிரச்சனை இருக்குன்னா அதை தீர்க்கிறதுக்கு முயற்சி செய்யல. யாரோ ஒருவருக்கு ஆதரவு அளிக்கிறீங்க, அந்த காணொலியில் உங்களுக்கு அதை சுட்டு போட்டுது, அந்த அடிப்படையில் நீங்கள் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறீங்க. இதுக்காக எல்லாம் நாங்கள் வந்து விலகி போக முடியாது. அதுக்கு கீழே ஒரு அண்ணா, இன்னொரு அண்ணா கருத்து போட்டிருக்கிறார். இந்த தம்பிக்கு வெளிநாட்டில் இருந்து நிறைய காசு வருகிறது, உள்ளூரில் இருந்து ஊழையிட்டு கொண்டிருக்கிறார் என்று ஒரு அண்ணா போட்டிருக்கிறார். வெளிநாட்டில் இருந்து என்ன காசு வருது? நான் வந்து வேலை செய்கிறதுக்குரிய ஊதியமாக எனக்கு வெளிநாட்டிலிருந்து காசு வருது. மற்றபடி என்ன காசு வருது, எங்கேருந்து வருது? என்னுடைய வங்கி கணக்கு தாரன் வாங்கோ பரிசீலிப்போம். சரியா? நான் உதவி காணொலிகளும் செய்கிறதில்லை. அப்படி உதவி காணொலிகள் செய்தாலும் அவர்களுக்கு நேரடியாக தொடர்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறேன். அந்த வெளிநாட்டிலேருந்து காசு அனுப்புகிறேன்னு யாராவது சொன்னால் அவர்களையும் கூட்டிக் கொண்டு வாங்கோ, நாங்கள் கதைப்போம் சேர்ந்திருந்து. உண்மையாக சொல்லப்போனால் நாங்கள் நிறைய இடங்களுக்கு போகும்போது அன்பாக பணம் தருவார்கள். சில இடங்களுக்கு போகும்போது அவர்கள் இந்த பையுக்குள்ளெல்லாம் வைப்பார்கள். எனக்கு நான் அவர்களுக்கு சொல்லி போட்டு வாரது, நான் இனி உங்கள்கிட்ட வர மாட்டேன். ஏன்னா நான் அதுக்காக போகிறதில்லை. இப்போ நாங்கள் நிறைய பேரை சந்திக்கிறோம். இப்போ காணொலி தான் போடுறது. இப்போ நான் ஒரு காணொலி போடுறேன்னா அதில் ஒரு சில விடயங்களை மட்டும் போடுவேன், எனக்கு அந்த ஈர்ப்பான ஒரு இடங்கள் மட்டும். மற்றபடி வார எல்லாருக்கும் எல்லாருடையுமே சேர்ந்து காணொலி போடுறதில்லை, எல்லாருமே அதை விரும்புறதில்லை. ஒரு நாள் நாங்கள் யாழ்ப்பாணம் நகரப்பகுதியில் ஒரு அண்ணாவோட வெளிநாட்டிலேருந்து வந்த அண்ணா, அந்த அண்ணா சந்திக்க வர சொன்னார். அப்போ நான் கதைச்சு கொண்டு நிற்க ஒரு அண்ணா குறுக்க ஒரு பெரியவர் ஒரு ஆள் அப்படி போகிறார். போகும்போது பவனீசனா என்று போட்டு வந்து கை வந்து கைதர நான் இந்த ஃபோனை இப்படி வச்சுருந்தேன், நான் ஓமையா என்று சொல்லி இப்படி இதன்னு வீடியோ எடுக்காதீங்க வீடியோ எடுக்காதீங்கன்னு சொன்னார். அப்படி அந்த அவர்கள் விரும்பாமையே நிறைய பேர் இருப்பார்கள். நான் அவரை வீடியோவும் எடுக்கலை. அப்போ நான் யோசிச்சேன்னா என்னடா இது, நாங்கள் கையில் வச்சு இப்படி சொல்லட்டவே வீடியோ இருக்குதுன்னு யோசிக்கிறார். அப்போ யாருடைய அனுமதியும் இல்லாமல் நாங்கள் காணொலி பதிவு செய்கிறது. ஒரு ஆளை சந்திக்க வாரதுன்னு சொன்னால் காணொலி எடுக்க விடுவீங்களா என்று கேட்டுட்டு நாங்கள் போகிறதில்லை. என்னுடைய இந்த கணனியை திறந்து காட்டினேன்னா என்னுடைய வருமானத்தில் வாரதுக்குரிய செலவுகள் அப்படியே இருக்கும். மற்றபடி அவர்கள் தார காசு முடிந்த அளவு நாங்கள் யாரோ ஒரு ஆளுக்கு இப்போ பயணம் செய்யும் போது யாரோ ஒரு ஆளை பார்த்தா அவருக்கு கொடுப்போம். கொடுக்குற நேரம் அவர்களுக்கு தான் அது நன்மையாக போய் சேரும். இதேன்னு சொல்கிறேன்னு சொன்னால் யாருடைய வெளிநாட்டு பணத்துலேயுமே நாங்கள் வாழையில. ஓ pavaneesan, நான் உங்களுக்கு பத்து கோடி ரூபாய் காசு அனுப்பியிருக்கு, நீங்கள் கூவுங்கோன்னு சொன்ன உடனே கூவுறதுக்கு நான் குயில் இல்லை. இப்போ நிறைய பேர் நிறைய காணொலிகளுக்கு பார்த்தா ஒரு ஆள் வந்து அரசியல் ரீதியாக கருத்தா இப்போ எதுக்கு எப்படி நீ உன்னால் கதைக்க முடியும், எப்படி நீ இதை சொல்லுவேன்ற மாதிரி சொல்லுவார்கள். அது அது எப்படி நாங்கள் சொல்கிறதுக்கான உரிமை எங்கள்கிட்ட தானே இருக்குது. எங்களுக்கு எப்படி நீங்கள் உரிமை தர முடியும்? எங்கேயோ ஒரு மூலையில் எங்கேயோ இருந்து கூவுற நீங்கள் எப்படி எங்களுடைய உரிமையை பதி பறிக்க முடியும்? அரசியல்வாதிகளுக்காக நாங்கள் கூவுற இல்லை, ஆழமாக பதிந்திருக்கிற அந்த கொள்கைக்காகத்தான் கூவுவோம். இப்போ இந்த காணொலியில இருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொலியை பார்த்து நீங்கள் உங்கள் கருத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். pavaneesan, நீங்கள் இனி அரசியல் ரீதியான கருத்துக்களை பதிவு செய்யாதீங்கோண்டு யாராவது சொல்கிறதுக்கு இருந்தால் வந்து பதிவு செய்யுங்க, பார்த்து சிரிச்சு சிரிச்சுட்டு படுக்கிறதுக்கு. சரியா? நன்றி.